Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பீக்கங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். ஆயில் காஞ்சதும் இதில் நான் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உளுந்தம்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் 3 போல் வரமிளகா, ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததும் நான் இதில் பீக்கங்காயை தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பீக்கங்காய் சேர்த்து நல்லா கலந்துவிட்டு வதக்கிக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். சூட் ஆறினதும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் ஓரளவு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது கூடவே நான் ஒரு அரை மூடி தேங்காய் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு, அது கூடவே கருவேப்பிலை, மிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினிங்கன்னா சூப்பரான பீக்கங்காய் சட்னி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.